சொந்தங்களுக்கு வணக்கம். எங்களுடைய குக்கிங் ப்ரோக்ராமை பார்த்து ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் என்றால் payasam. payasam இது சவ்வரிசி பாயாசம்னு சொல்லலாம் அல்லது பால் பாயாசம்னு சொல்லலாம். தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துருவோம். சவ்வரிசி எடுத்து வச்சுக்கிறதுக்கு தேவையான நீங்கள் உங்களோட வீட்டை இருக்கிற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருக்கிறோம். சவ்வரிசி, அதுக்குள்ள போடக்கூடிய சாமான் கஜு, ப்ளம்ஸ், அடுத்தது கொஞ்சம் சேமியா, முக்கியமாக டின்பால், வாசனை திரவியம். நாங்கள் இப்போ பைனாப்பிள் அன்னாசியில் எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு என்ன வாசனை திரவியம் தேவையோ அதை விட்டுக்கலாம். இது வந்து இதுக்குள்ள வந்து ஏலக்காய் வந்து அரைச்சி பவுடராக வச்சுருக்குது. தேவையான அளவு சுகர், நாங்கள் ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ சவரிசி போடுறீங்களோ அதுக்கேற்ற அளவு சுகரை உங்களை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்களே போடலாம். இவ்வளோதான் தேவையான சாமான். இதற்கு வடிவ பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இவ்வளோ சாமானும் தேவை. இதை விட வந்து பால். இப்போ முதல்ல என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் பாலை அடுப்பில் வச்சு காய்ச்சிரும். பாலை காய்ச்சியாச்சு. பாலை காய்ச்சிட்டு இனி சவரிசியை வறுக்கணும். சவரிசிக்கு பாயசத்துக்கு தேவையான சாமான் எல்லாத்தையும் போட்டு வதக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் நெய்யில் வதக்கிறோம். என்ன நெய்யில் வதக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நெய்யில் வதக்கிறோம். கஜு இங்கே பார்த்தீங்கன்னா கஜு வதங்கி ஒரு ப்ரௌன் ஷேப்புக்கு வந்துட்டு அப்போக்க ப்ளம்ஸ் அதையும் போட்டு அதையும் மறுவ வதங்கி வந்த உடனே அடுப்பை நிப்பாட்டிட்டு சவரிசியை நல்லா வறுத்துட்டோம். சவரிசி எப்படி வறுத்துக்கணும்னு ஒரு சவரிசி எடுத்து லைட்டாக ஆயில் வச்சு வச்சுன்னா நாக்கண்டு ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா நல்லா வறுத்துக்கன்னு அர்த்தம். சரி, இப்போ சவரிசி வறுத்தாச்சுது. இதை எடுத்து சப்பரேட்டாக வச்சுட்டு சட்டியை வச்சு தேவையான அளவு தண்ணி. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இந்த வறுத்தெடுத்த சவரிசி அதுக்குள்ளே போடுறோம்.
சவரிசி நல்லா அவிஞ்சு நல்லா பூரிச்சு வர மட்டும் விடணும். சவரிசி நல்லா பதமாக அவிஞ்சு வந்துட்டுது. அவிஞ்சு வரைக்குள்ள பாலை காய்ச்சி வச்சுருக்கணும். முதல்ல காய்ச்சி வச்சுருக்கிற பாலை வந்து விட்டு வடிவாக கிளறணும். சவரிசிக்குள்ள பாலை விட்டு நல்லா அவிஞ்சு வர சேமியா வந்து கொஞ்சம் எந்தெல்லாம் போடணும்னா இது அப்பண்ண கரைஞ்சிடும். ஃபுல்லாக கரையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் சேமியா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா அது கொஞ்சம் அவிஞ்சு ஒரு நூடுல்ஸ் டைப்பில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சவ்வரிசி சேமியா எல்லாம் நல்லா பாலில் அவிஞ்சு நல்லா கணக்காக வந்துருக்குது. இந்த payasam காய்ச்சிக்கு என்ன விசேஷம்னா ஒரு சவ்வரிசி இன்னொரு சவ்வரிசியோட ஒட்டக்கூடாது, தனித்தனியாக இருக்கும். இப்படி வரைக்குள்ள இனி கொஞ்சம் டின்பால் விடுறோம், ஒரு கரண்டி விட்டு நல்லா நல்லா கரைச்சி டின்பால் ஒரு வாசம் ஒன்று இருக்குது, நல்லா இருக்கும் அதை விட்டிங்கன்னா. ஸோ டின்பாலை விட்டு கரண்டி போட்டு நீங்கள் சுகரை வந்து தேவையான அளவு போடலாம். உங்களுக்கு என்ன மாதிரி இனிப்பு தேவைன்னு சொல்லி பார்த்து, இந்த டின்பால்லையும் நல்ல இனிப்பு வரும் தானே, அதனால் கணக்க சீனி போட்டிங்கன்னா ஆக இனிப்பாக போயிடும். சில பேருக்கு கணக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் இனிப்பு பிடிக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற ஏலக்காயையும் முந்திரி வத்தலையும் போட்டு நான் வந்து ஏலக்காயை பவுடராக்கி வச்சுருக்கு ஒரு கொஞ்சம் வாசனைக்காக ஒரு கொஞ்சம். நாங்கள் பாயாசத்தின் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம வாசனைக்கு வந்து சில பேர் வாசம் விரும்புகிறோம், சில பேர் வாசத்தை விரும்பாயிரும். ஸோ வாசத்தை விரும்பினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் ஒரு கொஞ்சம் கணக்கையில் ஒரு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வாசம் வருது. ஸோ இதுதான் payasam. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆக கட்டியாயும் இல்லை, ஆக தண்ணியாயும் இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் இப்படியே லைனை சூட்டில் விட இன்னும் கொஞ்சம் வத்தி நல்ல சுவையாக வரும்.
payasam ரெடி ஆயிட்டுது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு குடிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் போடுற சாப்பாடு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான சாப்பாடோட உங்களை சந்திக்கலாம். அதுவரையும் பாய்.